கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு உங்களுக்கு இங்கே பல்வேறு கடன்கள் உங்களுக்கு உதவிகள் வழங்க வந்திருக்கோம். நானும் அமைச்சர் வந்திருக்கேன், இங்கே தலைவர்லாம் மேடையில் உட்காந்துருக்காங்க. அவங்களும் உங்களை பார்த்துட்டு கம்முன்னு இருக்காங்க, நீங்களும் கம்முன்னு இருந்தீங்கன்னா எப்படித்தான் செய்யறது? அப்பா இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு கூட்டுறவு சங்கத்தினுடைய மொத்த விற்பனை பண்டக சாலையில இன்னைக்கு இது மூன்றாவது பல்கு நம்ம திறக்கிறது. கூட்டுறவு சங்கம் மூலமாக இது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பங்குகள் திறந்திருக்கோம். இது மாதிரி மக்களுக்கு இது இருபத்தி ஒன்பதாவது பங்கு. இன்னும் பதிமூணு பங்குகள் இது மாதிரி திறக்க போறோம். அது அதிவிரைவில் திறக்க இருக்கிறோம். இது மட்டுமல்ல, நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அஞ்சு பங்குகளை இப்போ மூணு பங்கு திறந்துட்டோம். மூணு பங்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஐஓசி பாராட்டுற அளவுக்கு இன்றைக்கு ஐஓசி மேலாளர்கள் அதனுடைய நிர்வாக குழு எல்லாம் சேர்ந்து, சார் இன்னும் நீங்க கூட்டுறவு சங்கத்துல எங்கெங்க இது மாதிரி இடங்கள் இருக்க கொடுங்க, நாங்க அங்கெல்லாம் நாங்க திறக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு முன் வந்திருக்கிறாங்க என்றால், இன்றைக்கு அந்த இட அமைப்பு கூட்டுறவு சங்குடைய நிர்வாகம் இன்னைக்கு எங்களுடைய பதிவாளர் இங்க பேசினார். மிக அழகாக என்னென்ன சாதனைகள்லாம் செய்து வந்திருக்கிறோம், இந்த கூட்டுறவுத்துறை எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி பேசி எப்படியாச்சும் திரும்ப விட்டத இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற முடியாத திட்டங்கள்லாம் அறிவிச்சார். இப்படி அறிவிச்சு ஒண்ணு கூட அவர் சொன்ன திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்ற முடியாது.
ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பிலான காசோலைகளை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வழங்குவார்கள். அன்னை ஐம்பதாயிரத்திற்கான காசோலை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வழங்குகிறார்கள். தொடர் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலை தொடர்ந்து மனோரஞ்சிதம் மனோரஞ்சிதம் மகளிர் சுய உதவிக்குழு ஜாதம் பாரிஜாதம் மகளிர் சுய உதவிக்குழு டாப்செட்கோ கடன், வீட்டு அடமான கடன் ஐந்து லட்சம் செங்கல்பட்டு நகர கூட்டுறவு வங்கி.